الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام من لا نبي بعد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع أو إمساك بمعروف أو تسريح بإحسان. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்ல அன்புடையமாக எல்லாம் அல்ல அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபி தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா மனிதர்களை படைத்து இந்த மனிதர்களை ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா தனி மனிதனாக தான் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா அவருடைய இனத்திலிருந்து அவருக்காக ஒரு ஜோடி அல்லாஹ் தாலா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இந்த ஜோடியை படைத்து, இனிமேல் ஆதம் நீங்க தனியாக வாழக்கூடாது, குறிப்பிட்ட வயது வரைக்கும் தான் நீங்கள் தனியாக ஒரு ஆண்கள் தனியாக மனிதன் குறிப்பிட்ட வயது வரைக்கும் தனித்தனியாக வாழ வேண்டும். அந்த குறிப்பிட்ட வயது எட்டிவிட்டால் சேர்ந்து தான் வாழ வேண்டும். அதற்காக அதுக்கு பேர் தான் நிக்கா. இந்த நிக்காவை அல்லாஹ் தாலா என்ன செய்யலாம், ஒழுங்குபடுத்தி கொடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா ஒன்று சேர்த்தான். சேர்த்து இந்த மனித சமூகத்திற்கே மனித குலத்திற்கே உணர்த்தினான், இனிமேல ஆண்களும் பெண்களும் தனித்தனியாக வாழக்கூடாது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு. அல்லாஹ் ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸனா மினன் நிசாஇ மஸனா வ சுலாஸ வ ருபா. அல்லாஹ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்குறான் நிக்காவுடைய விஷயத்தை. ஆண்களை பார்த்து அல்லாஹ் பேசுறான், நீங்கள் 1 2 3 4 வரை நினைக்கிறான், நீங்கள் திருமணத்தை மனமாக நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளலாம் சொல்லிட்டு சொல்றான். அப்படி இந்த 3 வரைக்கும் 4 வரைக்கும் உங்களால இது என்னது கரெக்ட் சமாளிக்க முடியாது, சக்தி இல்லை அப்படின்னா ஒன்னே போதுன்றான். இது ஆண்களுக்கு வழங்கிய உரிமை அல்லாஹ் கொடுத்தது. அதே போல நிக்காவின் மூலம் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, சேர்ந்து வாழுங்க, முடிந்த அளவுக்கு சேர்ந்து வாழுங்கள். சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலை இல்லை. பல பல பஞ்சாயத்துகளும் பல பேச்சுவார்த்தைகளையும் நடத்திய பிறகு இதற்கு பிறகு நீங்கள் சேர்ந்து வாழறதுக்கு எந்த சாத்திய கூறும் இல்லை என்றால் இம்சாக்கும் மாறும் அவர் தஸ்ரீம் இஹ்சான், நல்ல முறையில் நீங்கள் பிரிந்து செல்லுங்கள் என்றால் நான் சொல்றேன். குர்ஆன் முழுவதும் இந்த திருமண தலைப்பு, குடும்பியல் தலைப்பை பற்றி தான் குர்ஆன் அதிகமாக பேசுது. சத்தேரக்குறை 200 ஆயிரத்துக்கு மேல குடும்பியல் பற்றி குர்ஆன் பேசுகிறது. மற்ற தலைப்பு பற்றி அவளை பேசல. ஒரு சூறாவே அல்லாஹ் இறக்கியிருக்கின்றான் நிக்கா சம்பந்தப்பட்டது. சூரத்துல் நிசா மிகப்பெரிய சூறா. வேறு எந்த வேதமும் எந்த ஒரு இதுவும் பேசாத அளவுக்கு குர்ஆன் திருமணத்தை பற்றி பேசுது. ஏன்னா மனிதன் திருமணத்தோடு தான் என்ன ஆகுது, சமூகம் வளர்ச்சி அடைகின்றது, இனப்பெருக்கு ஏற்படுகின்றது. நிக்கா என்பது அல்லாஹ்வுடைய நியதி. இரண்டாவது நிக்கா என்பது நபிகளார்களின் வழி. நிக்கா என்பது எல்லா நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. நிக்கா என்பது இனப்பெருக்கத்திற்கு காரணமாக அமைகின்றது. நிக்கா என்பது சமூகத்தில் குற்றத்தை ஒழிக்கின்றது. நிக்கா செய்ததா என்ன, சமூகத்தில் குற்றம் ஒழியும். நிக்கா இல்லைன்னா என்ன, யார் எங்க போகணும் யாருக்கும் தெரியாது. நிக்கா இல்லைன்னா அதனால இம்சாக்கும் விமாரும் நல்லபடியா நீங்க வாழுங்க. அப்படி வாழ முடியல, நிக்காவுடைய விஷயத்துல ரொம்ப கடுமையான வார்த்தைகள் குர்ஆன் பயன்படுத்திக்கிறது. ஒரு பெண்மணி வேண்டும் என்று, இது நபி மொழிதான், காரணம் இல்லாமல் ஒரு கணவன்கிட்ட தலாக்கு கேட்டால் அந்த பெண்மணி ராஹியத்துல் ஜன்னா, சொர்க்கத்துடைய வாடை கூட நுகர முடியாது. அல்லாஹ் தாலா இப்போ எல்லாருக்கும் அல்லாஹ்வோட நியதி என்ன தெரியுமா? ஹராமான விஷயத்தை செய்தா தான் அல்லாஹ் கோவப்படுவான், எல்லாருக்கும் தெரியும். இதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்குது. ஹலாலான விஷயத்திலே அல்லாஹ் கோவப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொன்னால் தலாக்கு மட்டும்தான். தலாக் ஹலால். இந்த தலாக்கை யார் விரும்புகின்றாரோ அந்த மீது அல்லாஹ்வின் கோபம் இருக்கிறது. ஹலாலான விஷயத்துல கோவப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தலாக் மட்டும்தான்.
எந்த ஒரு மனிதன் எந்த ஒரு இந்த பூமியில ஒரு ஒரு நேரத்திலும் தலாக் யார் விரும்புகின்றார்களோ, தலாக்கை யார் தலாக்கை பற்றி பேசுகின்றார்களோ அந்த நேரத்தில் அரசு ஆட்டம் கொடுக்கின்றது. ஒரு காலத்தில் அரசு ஆட்டம் கொடுக்கின்றது. தலாக் சர்வ சாதாரணமா போயிடுச்சு. சிங்கிள் பேரண்ட் தனி பெற்றோராக இப்ப அதிகமா வளம் வர்றாங்க. தனி பெற்றோராக அதிகமா இப்போ வளம் வர்றாங்க. குறிப்பாக பெண்கள் தான். காதி சாஹிபுடைய ஆய்வறிக்கை சொல்கின்றது, 2020 இல்ல 2015 நினைக்கிறேன், 15ல 20 வரைக்கும் ஆண்கள் தான் தலாக் கேட்டு வந்தாங்க. சின்ன வயசும் இல்லை. 20க்கு பிறகு குலா கேட்டு சின்ன சிறு வயசு சிறார்கள் தான், சின்ன வயசு பெண்கள் தான் குலா கேட்டு வர்றாங்க. சமூகத்துல இப்போ எங்க பார்த்தாலும், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக பார்க்கப்படுகிறது. என்னோட அனுபவத்தை நான் சொல்றேன். ஏதோ ஒரு பெண்மணி தனியா இருப்பாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, ஸ்கூல்ல மதரசால ஏதோ சேர்த்து விட்டுறாங்க, பிள்ளைங்களை பிரிஞ்சிடறாங்க. கேட்டா என்னோட சம்பாத்தியம் இருக்குது, அது அவ்வளவுதான், நான் சம்பாதிக்கிறேன், அவருடைய இது தாய் எனக்கு தேவையில்லை. உயிருடன் வலம் வரும் எத்தீமான பிள்ளைகள். எத்தீம் என்றால் யாரை பார்த்து எத்தீம்னு சொல்லுவாங்க? தந்தை இறந்து விட்டால் எத்தீம் என்று சொல்லப்படும். மூணு ரெண்டாவது சொன்ன தாய் இறந்தால் எத்தீம் என்று சொல்லப்படாது. அது மனித குலத்துல தந்தை இறந்தால் மட்டும்தான் எத்தீம் என்று சொல்லப்படும், தாய் இறந்தால் எத்தீம் என்று சொல்லப்படாது. அதே போல் மிருகங்களிலே தாய் இறந்து விட்டால் எத்தீம் என்று சொல்லப்படும், தந்தை இறந்தால் அதை தந்தை யாரும் சொல்ல முடியாது. தாய்னா கண்டிப்பா சொல்லலாம், மிருகத்துல இதுதான் தாய்னு சொல்ல முடியும். என்ன தந்தையை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. உயிருடன் வாழும் எத்தீம்கள் இப்போ தாய் தந்தை இருந்தும் பிரிந்து என்ன செய்யறாங்க? குழந்தைகள் எத்தீமாக வாழ்கிறது. தலாக் என்ற விஷயத்துல சீக்கிரம் முடிவெடுக்காத. ஒரு காலத்துல வீடுகள்ல தலாக் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது அருவருப்பாக நினைத்தார்கள் அல்லவா? கேவலம் ஒரு பாவம் செய்யற ஒரு பாவமான வார்த்தையாக நினைக்கப்பட்டது. அதுதான் உண்மை. பாவம் இல்லை, அதான் கரெக்ட். இப்ப தலாக்கை லேசான முறையில் பயன்படுத்துகின்றார்கள். திருமணத்திற்கு 1008 பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறார்கள். பிரிவிற்கு 1008 யாரும் பேசிக்கிறது இல்லை. எங்களுக்குள்ள அண்டர்டேக்கிங் இல்லைங்க, நாங்கள் பிரிஞ்சு போறோம், அவ்வளவுதான் முடிஞ்சது.
காரணம் என்ன? அவர்கள் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை என்றால் முதல்ல முதல்ல அந்த முஹல்லாவை நாடி இமாம் சாப்பிட்ட ஆலோசனை செய்வோம், அல்லது நிர்வாகத்தில் ஆலோசனை செய்வோம். முடிந்த அளவுக்கு இதை குர்ஆன்ல இந்த ஆயத்து இருக்குது, அந்த ஆயத்து எனக்கு மனப்பாடம் இல்லை. ரெண்டு வீட்டார்களை சேர்த்து என்ன செஞ்சீங்க? பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க, பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துங்க. உடனே என்ன செய்யுங்க, மனவிலக்குக்கு போயிடாதீங்கன்னு சொல்லி குர்ஆன் நமக்கு வற்புறுத்துகின்றது. எச்சரிக்கையாக வற்புறுத்து, எச்சரிக்கையாக சொல்லுது. முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில எல்லா விஷயங்களும் பேசப்பட வேண்டும், அந்தரங்க விஷயங்களும் பேசப்பட வேண்டும். அந்தரங்க நூல்லேருந்து யானை வரைக்கும் ஒரு நூல் இருக்குல்ல, ஊசியிலேருந்து குண்டு ஊசியிலேருந்து யானை வரைக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ, இவர்களுக்குள்ள எது எது பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசி ஆகணும். அதில் சாப்பாடு, வீடு, வாசல், இல்லறை எல்லாத்தையும் பேசணும். பேசினா தான் குறைய தெரிஞ்சுக்கிட்டா ஒரு கட்டத்தில் சொந்தக்காரன் எல்லாம் என்ன செய்வாங்க, நெருங்கியவர்கள் ரெண்டு பக்கம் நியாயமானவர்கள் ஒரு முடிவுக்கு வருவாங்க. இனிமேல் இவங்க சேர்ந்து வாழ்றதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று ஒரு முடிவுக்கு வருவாங்க. மருத்துவ ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் என்ன செய்யணும்? ஆலோசனை செய்யணும். மருத்துவத்தை பார்த்துக்கலாம், மருத்துவத்தை பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய விரும்புறதே இல்லை தலாக். அல்லாஹ் வந்து வெறுக்கிறான் தலாக்க, ஆனா ஹலால் தான். எப்போ ஹலால்? உடனே ஒருத்தருக்கு வந்து கால் எடுக்கணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கலாமா? இதுவும் ஹராம் தான். ஒரு சுகர் பேஷண்ட் யாரோ ஒரு கால் அடிபட்டுக்குது, உடனே காலை எடுக்கக்கூடாது. காலை எடுக்கிறதுக்கு உண்டா எடுக்காததுக்கு எவ்வளோ இது எடுக்கக்கூடாது, என்னென்ன மெடிசன் இருக்குதோ, என்னென்ன முயற்சி இருக்குதோ எல்லாத்தையும் செய்ய வேண்டும். செய்துட்டு பிறகு கடைசி கட்டத்தில் வேற வழி இல்லாத இந்த கால்னால இந்த அவருடைய உடம்புக்கு பாதிப்பு ஏற்படும், இந்த காலே போடுறோம் இந்த சின்ன உறுப்புனால அப்படின்னா அப்ப எடுக்கலாம். அதே போலதான் தலாக்கும். தலாக் என்பது உடனே என்ன செய்ய முடிவு எடுக்கக்கூடாது, அடுத்தான் முடிச்சாங்க பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டும். இதில் எந்த பள்ளிவாசல முன் வரதில்லை. ஏன்னா பள்ளி அந்த பக்கம் நிர்வாகிகள் சொந்த பந்தத்தில் இருப்பாங்க, அவங்களால முடிவெடுக்கும் சூழ்நிலை இல்லாத இருக்கும். போய் ஸ்டேஷனுக்கு போங்க, நீங்க எங்க பார்த்தாலும் எந்த நீதிமன்றத்துக்கு போனாலும் தலாக்குடைய பெண்டிங் தான், தலாக்குடைய கேஸ் பெண்டிங் இருக்கு. ஒரு காலத்துல தலாக்கை பற்றி பேசினால் ஒரு பாவ செயலாக அந்த வார்த்தையை ஒரு கடுமையான வார்த்தையை நினைத்தாங்க. தலாக் என்ற விஷயத்துல விளையாட்டுத்தனமாக யாரெல்லாம் தலாக்கு சொன்னாலும் விளையாட்டு தலாக் ஆயிடும், வேண்டும் என்று சொன்னாலும் தலாக் ஆயிடும்.
அதே போல தலாக் ரெண்டு விதம் இருக்கின்றது. நேரடியாக தலாக், நான் தலாக் கொடுத்து விட்டேன் என்று சொல்வதும், இரண்டாவது இது வந்து சொல்றவுடைய அவருடைய எண்ணத்தை வைத்து முடிய செய்ய வேண்டும். இதோட முடிச்சுக்க போயிடு, உனக்கு செட் ஆகாது, எனக்கு ஒன்றுக்கும் இப்படியெல்லாம் சொல்றது இருக்காங்களே. இதுல வந்து இவருடைய எண்ணம் என்ன, நீயத்து என்ன, அதான் பார்க்கணும். கண்டிக்கிறதுக்காக சொல்றாரா சும்மா அப்படின்னா எது நினைக்கிறாரோ அது ஆயிடும். கண்ணியமிக்க அல்லாஹ் தலாக் அதிகமாக வர்ற காரணத்தினால் சமூகத்தில் ஒற்றுமைகள் இல்லாத போயிடுச்சு. எதுக்குமே உயிரோட்டம் இல்லாத சமூகமாக மாறிவிட்டது. காரணம் என்ன? கல்யாணம் ஆகணும் 2 மாசத்துல 10 நாள்ல தலாக் கேட்டு வர்றாங்க. பெண்கள் தான் வர்றாங்க. என்ன அவங்களுக்கு நினைப்புனா, எது கை நிறைய சம்பாதனை இருக்குது, இவர்கிட்ட நான் என்ன செய்யணும் அப்படின்னு. சிங்கிள் பேரண்ட்ஸ் தனியாக வாழ்ந்துட்டு போலாங்க. ஒரு தலாக்கு ஒரு குழந்தை வளர்ப்பது யாருக்கு முன்னுரிமைன்னா பெண்ணுக்கு தான். ஏன்னா பாலோட பண்பாடோடு சேர்த்து தாய் என்பது தாய்ப்பால் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் தாய்ப்பாலுக்கு சிறந்த மருத்துவம் இல்லை, சிறந்த உணவும் இல்லை. தாய்க்கு நிகராக இம்மண்ணில் இவ்வுலகத்தில் சிறந்த மருத்துவம் யாரும் இல்லை. ஆகையால தலாக் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தை யாரை வளர்க்கணும் அப்படின்னா தாய் தான் வளர்க்கணும். ஏன்னா தாயுடைய பாலோடு சேர்த்து அது பண்பாடோடு குழந்தைய வளர்க்கும். ஒரு பெண்மணி வந்து இது சொன்ன நினைக்கிறேன், இன்னைக்கு இது மாதிரி இந்த குழந்தையுடைய தந்தை எனக்கு தலாக் விட்டாரு, இன்ன ஆதா என்னபடி ஹாதா, என்னுடைய இந்த வயிறு தான் இதுக்கு பாத்திரம், என்னுடைய மார்பகம் தான் இதுக்கு குடிபானம், என்னுடைய மடி தான் இதற்கு புகலிடம். அப்ப சமுதாயத்துல வருத்தத்தோடு கனத்த இதயத்தோடு சொல்றாங்க, அடுத்த திருமணம் செய்யற வரைக்கும் இந்த குழந்தை நீ தான் வளர்க்கணும் அப்படின்னு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் இந்த தலாக் என்ற விஷயத்துல குழந்தைகளை அனாதை ஆக்கி விடாதீர்கள். அவங்களுடைய மன உளைச்சலுக்கு சொல்லப்போனால் பத்வாவுக்கு ஆளாகிடாதீங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்ன செய்யணும், சேர்த்து வைங்க. மார்க்கம் சேர்த்து வைக்கிறதை பற்றி அதிகமாக பேசியிருக்கின்றது. திருமணமான ஆண்களை பற்றியும் திருமணமான பெண்களை பற்றியும் எவ்வளோ ஏராளமான விஷயத்தை பேசியிருக்கிறது. இது சேர்ந்து வாழுங்கன்னு தான் பேசுது குர்ஆன் முழுவதும். நான் பிரிந்து வாழுங்கன்னு சொல்ல, ஏதோ ஒரு கட்டத்தில் முடியாத கட்டத்தில் பிரிந்து வாழுங்க. தலாக் விஷயத்துல ஆலோசனை செய்து என்ன முடிந்த அளவுக்கு என்ன செய்யும், ஏதோ ஒரு விஷயம் அல்லாஹ் தாலா ஒரு ஒரு மனிதருக்கும் 100 நல்ல குணத்தை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. நம் மனைவிட்ட 90 கெட்ட குணம் இருந்து ஒரு 10 நல்ல குணம் இருக்கும். அந்த 10 நல்ல குணத்தை நினைச்சு பார்த்து நீ வாழுன்றான். அதே போல மனைவிமாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான், உன் கணவன்கிட்ட 90 கெட்ட குணம் இருக்குது, ஒரே ஒரு 10 நல்ல குணம் இருக்கின்றது, அல்லது 99 கெட்ட குணம் இருக்கின்றது, ஒரு நல்ல குணம் இருக்கிறது. அந்த நல்ல குணத்தை பார்த்து நீ கூட வாழ.
அந்த வாழ்க்கை நிற்கும். தலாக்கோட பிரிகிற வாழ்க்கை எப்பவுமே கசக்கும். வேற வழி இல்லாத கொடுக்குற தலாக்கு பிரச்சனை இல்லை. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ் ரசூலும் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கை அமைத்து தருவாங்க. அல்லாஹ் அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, வைதா கதனா மீசாக்கன் கலீதா. இந்த திருமண உறவு என்பது சாதாரண உறவு அல்ல, மற்ற உறவுகள் மாதிரி இது இல்லை, வலிமையான உறவு அப்படின்றாங்க. இந்த வலிமையான உறவை நீங்க என்ன செய்யாதீங்க, தட்டி விடாதீர்கள். பெற்றோர்கள் ரத்த பந்த உறவு வலிமை இல்லாதாலும் ஆனா இந்த உறவுல வலிமை வைத்திருக்கிறான் அல்லாஹ். இருந்தாலும் ஒரு குறை வைத்திருக்கிறான் தலா எதுல, திருமண உறவுல சில வார்த்தைகள்ல முறிஞ்சு போவோம். ஆனா தாய் தந்தை உறவு, மகன் பிள்ளைகளுடைய உறவு, தாய் தந்தை உறவுலாம் எவ்வளவுதான் அடிச்சாலும் கொண்டாலும் என்ன வார்த்தை பயன்படுத்தினாலும், கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தினாலும் அந்த உறவு முறையாது. ஆனால் கடுமையான வார்த்தைகளால் இந்த திருமண உறவு முறிந்துவிடும். இதுதான் குர்ஆன் நம்மளுக்கு சொல்லி தந்தது. ஏன்னா ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்விடத்திலே கேட்டதை போல் அமல் செய்திருக்க எல்லாம் அல்லாஹ் தௌஃபீக் செய்வார்கள். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.